ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா கம்ருதீன் அண்ட் கானா வினோத் அவர்கள் வீட்டில் வந்துட்டு ஒரு சம்பவம் வந்து பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கம்ருதீன் அவர்களுக்கு வந்துட்டு அவங்க ஃபேன்ஸ் மீட்டில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு, பார்வதியோட விஷயங்கள். ஸோ இதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்க்குற எல்லாருமே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபேன்ஸ் மீட் செம்ம மாதம் இருந்துச்சுங்க. ஃபேன்ஸ் மீட்டுன்னு சொல்கிறத விட ஃபேன்ஸ் ஃபெஸ்டிவல் தான் சொல்லி ஆகணும். அவ்வளோ மாதம் இருந்தது இல்லை. ரெட் கார்டு வாங்கினதுக்கப்புறமா இவ்வளோ பேர் வந்துட்டு வரவேற்பை கொடுக்குறாங்கன்னா அதுதான் நாங்கள் ஒரு வெற்றி. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு. அதில் வந்துட்டு பார்வதியும் கமருதீன் இருக்கிற ஒரு அழகான ஒரு ஃபோட்டோ, ரெண்டு ஃபோட்டோ வச்சு ஒரு ஃப்ரேம் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க ஒருத்தங்க, ஒரு ஆன்ட்டி வந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்தது. ரியல் டைட்டில் வின்னர் வேறு கொடுத்துருந்தாங்க நம்ம பார்வதிக்கு அதே மீட்டிங்கில். ரொம்ப அழகாக இருந்த ஒரு தருணம். அதுக்கப்புறம் வந்துட்டு கம்ருதீன் அவர்கள் அவர் மட்டும் போகாமல் அவங்களுடைய நண்பர்கள் போதன்ராஜ், ஜான் ரெண்டு பேருமே வந்து கானவரத் அவர்களுடைய வீட்டுக்கு போயிருக்காங்க போல இருக்குது. அதை வந்து ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கம்ருதீன், அதுக்கப்புறமா கானவனத் அவர்கள், அவங்களோட மனைவி, அப்புறம் குழந்தைகள், அந்த ஃபோட்டோ போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணுற விதமாக நம்மளுடைய பாக்கியா சிஸ்டர் வந்துட்டு ஹார்டின் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு தருணம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே அதுக்கப்புறம் வந்து தெரியுது கம்ருதீன் மட்டும் போல் ஜான் ப்ரோவும் போதன்ராஜ் ப்ரோவும் போயிருக்காங்க போல இருக்குது. கூடவே பிரவீன் அவர்களும் போயிருக்காங்க. ஸோ எல்லாருமே சேர்ந்து அந்த ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த நேரத்தில் நம்ம இவர் வந்து ஃபோட்டோ கொடுத்துருக்காங்க போல இருக்குது, சர்ப்ரைசிங்காக கம்ருதீன் அவர்கள். என்னென்னா கம்ருதீன் வந்துட்டு கானவனத்தை தோலில் வந்து இப்படி வச்சு அப்படி தூக்குவார்ல, ஒரு ஃபோட்டோ, சம மாசான ஒரு ஃபோட்டோ, அதை வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது, சான்ஸே இல்லை. இதுதான் இல்லை பிக் பாஸ்க்கு அப்புறமா வந்துட்டு அந்த ஒரு நட்பு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இது நீடிக்கணுன்றது நம்மளோட ஆசை, நீடிக்கும் கண்டிப்பாக. ஏன்னா போத்தன்ராஜ் அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம ஜான் ப்ரோலாம் ரொம்ப வருஷம் பழக்கம் பொழுது அதை வந்துட்டு நம்ம கம்ருதீன் அவர்கள் சொல்லும்போது தெரியுது. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு கூட சேர்ந்து இன்னும் நல்லா வாழும், வாழ வைக்கும் நிறைய பேரை. இவங்களோட காம்பினேஷனில் ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்துச்சுன்னா செம்ம மாதம் இருக்கும். ஏன்னா இந்த டைமில் வந்துட்டு எல்லாரும் பயங்கரமாக வெயிட்டிங்கில் இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். கம்ருதீன் அவர்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க கம்ருதீன் அவர்களை, அதுக்கப்புறம் நம்ம கானா வினோத் எல்லாரையும் இதை பற்றி மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பாய் நண்பர்களே.